ரயில் பயணிகளுக்கு வணக்கம். திருச்சி கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பின்வரும் ரயில்களில் நிலையங்கள் மாற்றப்பட்டுள்ளன. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஏழு மூன்று ஒன்பது காரைக்கால் டு திருச்சிராப்பள்ளி டெமு காரைக்காலில் மதியம் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு கிளம்பக்கூடியது. அக்டோபர் ஒன்று முதல் ஆறு, அக்டோபர் எட்டு முதல் பதிமூன்று, அக்டோபர் பதினைந்து முதல் இருபது, அக்டோபர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு, அக்டோபர் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமைகள் தவிர இந்த வண்டியானது திருவாரூரில் மாலை நான்கு பதினைந்து மணிக்கு கிளம்பும். காரைக்காலிலிருந்து கிளம்பாது. அதே போல் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஐந்து ஏழு காரைக்கால் டு தஞ்சாவூர் பயணிகள் வண்டியானது காரைக்காலில் மதியம் ஒரு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது அக்டோபர் ஒன்று முதல் ஆறு, அக்டோபர் எட்டு முதல் பதிமூன்று, அக்டோபர் பதினைந்து முதல் இருபது, அக்டோபர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு, அக்டோபர் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை திருவாரூரில் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு கிளம்பும். காரைக்காலிலிருந்து கிளம்பாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.